நீங்க அரைக்கிற சட்னி வந்து பழுதா போகுதா, இருபத்தி நாலு மணித்தியாலம் கூட உங்களால பாதுகாத்து வைக்க இல்லாம இருக்குதா அப்படி என்றா கட்டாயம் சோழன் பல்பொருள் வாணிபத்துக்கு வாங்க. அங்க ஒரு மிக்சி இருக்குது, அவங்களுடைய ஸ்பெஷலா இருக்குது. அதுவும் பிரான்ஸ்ல எங்கேயுமே இல்லாத ஒரு வான் கடையில வந்து இங்க கிடைக்குது. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மிக்சி தான் அது. இந்த இதுல வந்து அரைச்சா இந்த ஏர் கம்ப்ரஷனால வந்து உங்களுடைய சாப்பாடு வந்து இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு பழுதாகாம வச்சு வெளியிலேயே வச்சு பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ப்ராடக்ட் எங்கேயுமே இல்லை, சோழன்லேயே தான் கிடைக்குது. கட்டாயம் இந்த கடைக்கு வாங்க, எல்லா பொருட்களுமே இருக்குது. அதிலும் விசேடமான பொருட்கள்னு சொல்லி பார்த்தா இது முக்கியமா சொல்லிக்கொள்ளலாம். நீங்க அம்மி குழவில அரைச்ச காலம் போய் இப்ப அதே டேஸ்டில் அதே சுவைக்கு வந்து இந்த கிரைண்டர்ல வந்து நீங்க அரைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரிசியில இருந்து மசாலாக்கள் வரை எல்லாமே சிறந்த முறையில அரைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல முக்கியமான ஒரு விசேஷம் இந்த இது வந்து நீங்க அரைச்சோன்னா தானாகவே வெளியேறக்கூடிய மாதிரி ஒரு பகுதியோட காணப்படுது. முக்கியமா பார்க்க போனா பிரான்ஸ்ல எங்கேயுமே இல்லாத ப்ராடக்ட் வந்து இது. இது இப்ப எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தா சோழன் கடையில இருக்குது. கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இந்த தரத்தை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிச்சிருக்கும். கண்டிப்பா வாங்க, வந்து வாங்குங்க. உங்களுடைய வீடுகளில் உணவு தயாரிக்க சரி, பலகாரங்கள் செய்யறதுக்கு சரி, நீங்க மாவை வந்து நீங்களாவே தயாரிச்சு அரைக்க விரும்புறீங்களா அப்படி என்றா ஒரு சிறந்த ஒரு மிக்சியை வந்து காட்ட போறேன். அதுவும் வந்து அவங்களுடைய கடைன்ற பேர்ல சோழன் மார்க்லேயே கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று லிட்டர் வரை அரைக்கக்கூடிய கிரைண்டர் வந்து உங்களுக்கு நூறு யூரோக்கும், அதே ரெண்டு லிட்டருக்கு அரைக்கக்கூடிய கிரைண்டர் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு யூரோக்கும் வந்து விலைமலிவாகவே கிடைக்குது. இது இந்த சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க அரைச்ச அப்புறம் நீங்க அப்படியே சரிச்சே அவுட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சிறந்த ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்டா இருக்குது. கட்டாயம் இதை வாங்கி பாருங்க.